இந்த நிகழ்ச்சியிலே வந்தோரையெல்லாம் வரவேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பாரி அவர்களுக்கும் தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சாந்தமூர்த்தி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற திருமதி வள்ளி ரமேஷ் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஆட்சி மன்ற குழுவினுடைய தலைவர் திரா கண்ணன் அவர்களுக்கும் முனைவர் மரியாதைக்குரிய திரு கருண் நாகராஜன் அவர்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய துணைத் தலைவர் பேராசிரியர் பா கனக சபாபதி அவர்களுக்கும் மூத்த வழக்கறிஞரும் தமிழகத்தினுடைய ஒரு டைரி என்று சொல்ல முடியும் ஒவ்வொரு நுணுக்கங்களையும் அடிமுதல் ஆழம் வரை நுனி முதல் ஆழம் வரை சென்று தெளிவாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய மரியாதைக்குரிய நிறுவனர் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கும் நாம் அத்தனை பேருடைய அன்பிற்கும் பாத்திரமான மேனால் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஜி கே வாசன் அவர்களுக்கும் வருகை இருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் கு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரங்கத்திலே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து நம்மையெல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர் சிபி ராதாக அந்த பேரை சொல்றதுக்கு எனக்கு தயக்க மாட்டேங்குது காரணம் அந்த ஆளுநர் என்று சொல்லக்கூடிய அந்த பொறுப்புக்கு தகுதி நிறைந்த ஒரு மனிதர் மரியாதைக்குரிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே ஏற்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நாயகர்கள் கவிஞர் வாசுகி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் ஐயா தமிழர் மணியன் அவர்களுக்கும் நன்றி இருக்கின்ற சுரேஷ்குமார் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கவிஞர் ஐயா முத்துலிங்கம் அவர்களுக்கும் துக்ளக் ரமேஷ் அவர்களுக்கும் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து பெரியோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள என்று ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி துக்ளக் இதழினுடைய ஆண்டு விழா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம் என்று சொன்னால் மனதுக்கு நிறைவாக இருக்கும் அதே நல்ல தான் சபரிமலைக்கும் போகணும் அதில் தான் சில நேரங்களில் சிக்கல் வரும் மற்றபடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சி என்று சொல்வது நம்மை போன்றவருக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்க முடியும் அதே போல ஐயா தமிழர்வி மணியன் அவர்களுடைய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியிலே நான் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புவேன் இந்த இரண்டுக்கும் என்ன காரணம் என்று சொன்னால் எப்படி ஒரு சென்று ஃபேக்ட்ரி உள்ளால் போயிட்டு வந்தா கொஞ்ச நேரத்துக்காக அந்த சென்றினுடைய வாசனை நம்ம உடம்புல இருக்குமோ அதே போல இந்த கூட்டங்களுக்கு சென்று வந்தோம் என்று சொன்னால் தேசபக்தி நம்முள் தானாக பொங்கி வழியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய நிகழ்ச்சிகள் இந்த நிகழ்ச்சிகள் மரியாதைக்குரிய ஐயா தமிழரி மணியன் அவர்களை பற்றி ஐயா வாசன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன விஷயங்கள் இது போல எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் அவர் ஒரு திறந்த புத்தகம் அவருடைய இதழினுடைய பெயர் ரௌத்ரம் பழகு பாரதியினுடைய வாக்கு எதுக்கு கோபப்படணும் எதுக்கு கோபப்படணும்னு சொன்னால் இந்த மண்ணை அவமானப்படுத்தக்கூடியவர்கள் மண்ணை சுரண்டி பிழைப்பவர்கள் அவர்களை கண்டோம் என்று சொன்னால் பொங்கி எழுந்து அதை அழிக்க பார்க்க வேண்டும் அதை தடுக்க பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதி அன்னைக்கும் சொன்னான் ஆங்கிலேயனை பார்த்து அவனுக்கு எதிராக நாம் இருக்க வேண்டும் இன்னைக்கு உள்ளுரிவிகளுக்கு எதிராகவும் நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரவுத்திரம் பழகு என்று சொல்லி ஐயா தமிழர் மணியன் அவர்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் சமீபத்தில் ஒரு அவருடைய பதிவு ஒன்றை நான் கேட்டேன் கல்லூரியில் படிக்கச் செல்லும் போதும் தகப்பாற்ற போய் ஆசீர்வாதம் போகிறார் சென்னையில் தாப்புனால் சொல்கிறாங்க நல்லா போய் படி இந்த காரணத்தை கொண்டு அரசியலில் போயிடாது அப்படின்ட்டு ஐயாவும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழுலேயே கொடுத்த வாக்குறுதியை மீறிட்டார் அறுபத்தேழில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தோல்வியடைகின்றார்கள் அவருடைய வாசகத்தை சொன்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை கண்ணீரோடு திருமலை பிள்ளை சாலைக்கு நான் சென்றேன் ஏராளமான ஆண்களும் பெண்களும் அழுது கொண்டிருக்கின்றார்கள் அதில் நானும் சென்று பெருந்தலைவர் காமராஜருடைய கால்களில் விழுந்து அழுதேன் அன்று முடிவெடுத்தேன் இந்த தோல்விக்கு விடை காண வேண்டும் என்று சொன்னால் நாம் களத்தில் இறங்குவதும் ஒரு கடமையாக கருதப்பட வேண்டும் என்று சொல்லி பெற்ற தகப்பனாருக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி அரசியலில் நுழைந்தவர் ஐயா அவர்கள் அவர் அவருக்காகவே சில விரதங்களை எடுத்துக்கொண்டு இத்தனை வருஷமாக அவர் வந்து பணியை ஆற்றியிருக்கின்றார் அறுபத்தி ஏழுக்கு இருபத்தி ஆறு அறுபது வயசு முடியும் அறுபதோடு முடியும் தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வர வேண்டும் மத்தியிலே எப்படிப்பட்ட தூய்மையான நேர்மையான ஒரு ஆட்சி இருந்ததென்று சொன்னால் நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பது இன்று உலக அளவிலே நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது உலக நாடுகள் நம்முடைய நாட்டை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் வணங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் நாளைய தினம் தமிழகத்திற்கும் அப்படிப்பட்ட மகோன்னதமான நிலை வர வேண்டும் என்பதற்காக நாம் உறுதியெடுக்கக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கின்றது அதற்காக பணிபுரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது இன்னும் சில ஆண்டுகள் இருக்கிறது நினைக்க கூடாது இது அரசியல் அல்ல தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி நாம் சொல்லுகின்றோம் ஐயாவுடைய புத்தகம் மரியாதைக்குரிய ஐயா கண்ணன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னாங்க என்ன அப்படின்னு சொன்னா பனிரெண்டு சீடர்களிலே ஒருவர் காட்டி கொடுத்தார் பீட்டர் இயேசுநாதர் கூப்பிட்டு போறாங்க எங்க போறீங்கன்னு கேட்டாங்க எங்க போறன்னு சொல்லும்போது ஏசுநாதர் இயேசுநாதர் சொல்றாரு அவர்கள் அவர்கள் சிறையில் அறைய நான் உடன் செல்கிறேன் என்ன சில வேலையத்துக்கு அவங்க போகிறாங்க அவர்களுக்கு ஒத்துழைப்பாக நான் சென்று கொண்டிருக்கிறேன் இது பீட்டருக்கு ஏசுநாதர் சொன்ன விஷயம் சொல்லிட்டு அடுத்தாலே ஒன்று கேட்டாங்க பீட்டரை போல ஒரு கேள்வி எங்கே செல்கின்றோ பீட்டர் சொன்ன விஷயமும் செய்த விஷயமும் செயல்கின்ற விளைவுகளும் வேற ஆனால் நம்முடைய தமிழரின் மணியன் அவர்கள் எங்கே செல்கிறோம் என்று சொல்லும்போது அவர் சொல்லுகின்றார் வாழ்ந்திட சொல்லுகின்றேன் வாழ்வோம் இந்த வாழ்வோம் என்று சொல்வது சாதாரண ஒரு விஷயம் அல்ல சாதாரணமாக எப்போவுமே நான் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்தேன் எடுத்தேன் என்று சொன்னால் அப்படியே ஒரு குத்து மதிப்பை ஒரு கையை வச்சுட்டு திறப்பேன் அதில் என்ன வருது அப்படின்ட்டு எனக்கு கிடைத்த பக்கம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு இதில் அதில் பத்து கட்டடைகள் அந்த பத்து கட்டடைகளில் என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் சொல்லியிருக்கிறாங்க என்ன அப்படின்னு சொன்னா தமிழன் தமிழ் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பாரதி சொன்னதையும் சொல்லி இருக்கின்றார் உலகத்தில் அத்தனை இனங்களும் செத்தொழிந்தாலும் இது பாரதியினுடைய வார்த்தை உலகத்தில் அத்தனை இனங்களும் செத்தொழிந்தாலும் வரம் பெற்ற இனம் இந்த தமிழ் இனம் தமிழ் சாதிக்கு சாவே கிடையாது என்கிறார் பாரதி அது காரணத்தை பாரதி எப்படி சொல்றாரு அப்படின்னு சிலப்பதிகார செயுளை கருதியும் திருக்குறள் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும் எல்லை ஒன்றின்மை எனும் பொருள் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சியை கருதியும் முன்பு தமிழ்ச்சாதி அமரத்தன்மை வாய்ந்தது என்று காண் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறேன் என்ன அப்படின்னு சொன்னா திருக்குறள் இருக்கும் வரைக்கும் சிலப்பதிகாரம் இருக்கும் வரைக்கும் கம்பனுடைய ராமாயணம் இருக்கும் வரைக்கும் உலகத்தில் தமிழை எவனாலும் கொல்ல முடியாது என்று சொல்லி அழிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறேன் அது மேய்பட வேண்டும் என்று சொல்லும் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கான வழிமுறைகளை நாம் கடந்தாக வேண்டும் எடுத்தாக வேண்டும் அதற்கு இந்த நிகழ்ச்சி எல்லாம் ஒரு பக்கபலமாக அமையும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே அருமைக்குரிய சகோதரி வாசுகி அவர்களும் புத்தகங்களை அளிக்கின்றார்கள் இதுக்கு முன்னாடியும் புத்தகம் வெளியிட்டாங்க ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ரொம்ப ஆழமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நாம் வந்து இந்த இரண்டு புத்தி இரண்டு பேருடைய புத்தகங்களையும் படித்திருப்போம் மரியாதைக்குரிய ஐயா தமிழரே மணியன் அவர்களுடைய பற்றி எப்படி குறிப்பிட்டு பேச்சுக்கள்ப்பட்டு நம்ம படிச்சிருக்கிறோம் கப்பிலோட்டை தமிழில் நாம உட்கார்ந்து பார்த்து கண்ணீர் விட்டு அழுதிருக்கின்றோம் நேரடியாக பார்க்க முடியல அவர் பல பேரை பற்றி அவர் எழுதியிருக்கின்றார் காமராஜரை பற்றி எழுதியிருக்கிறார் ஜெய பிரகாஷ் நாராயண் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார் ஜீவா அவர்களை பற்றி எழுதியிருக்கின்றார் பொதுவுடைமை கட்சியைச் சேர்ந்த ஜீவா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கின்றார் என்பதை பற்றி அவர் குறிப்பிட்டு சொல்லும்போது ஒரு காலகட்டத்தை சொல்லுகின்றார் சிறைக்கு சென்ற ஜீவா திருப்பி வரும்போது நேராக தன்னுடைய அலுவலகத்திற்கு செல்லுகின்றார் வீட்டுக்கு போகல அங்க ஒரு பொண்ணு வருது பொண்ணு வந்து ஏத்தாலே நின்றுட்டு என்ன தெரியுதான்னு கேக்குது அவருக்கு புரியல யாருமா அப்படின்னு அப்பா என்ன தெரியல அப்படின்னு எந்த கட்சியை சேர்ந்தவராக எந்த சிந்தனையை கொண்டவனாக இருந்தாலும் தான் எடுத்துக்கொண்ட ஒரு லட்சியத்தில் உறுதிப்பாட்டோடு நின்று தன் குடும்பத்தை விட தான் பெற்ற மகளை விட யாரையும் விட தன்னுடைய லட்சியம் உறுதியான ஒன்று என்று சொல்லி வாழ்ந்து காட்டிய பெரியவர்களை பற்றியெல்லாம் அவர் பேசியிருக்கின்றார் மரியாதைக்குரிய தமிழர்கள் மணியன் ஐயா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களில் நாமும் உறுதிப்பாட்டோடு நின்றாக வேண்டும் இந்த நாடு என்னுடைய நாடு எனக்கு சொந்தமான நாடு என்னுடைய காலத்திற்கு பின்னாலே என் சந்ததிகளுக்கு சொந்தமான நாடு இந்த நாடு அவர்கள் வாழ்கின்ற வகையிலே வழிவகை செய்து வைப்பது என்னுடைய தலையாய கடமை என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும் இந்த நாட்டை சுரண்டுபவர் யாராக இருந்தாலும் ஆங்கிலேயனை மட்டும்தான் விரட்டினோம் அப்படின்னு கிடையாது யாராக இருந்தாலும் இன துரோகிகளாக இருந்தாலும் கூட அதை பார்க்க வேண்டிய வகையில் பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது தாயகத்தையும் தமிழகத்தையும் காப்பதற்காக நாம் இந்த நிகழ்ச்சியிலும் உறுதிபூர்வோம் என்று கூறி அமைகின்றேன் நன்றி வணக்கம்